வணக்கம். AisHutte சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். 2019 ராகு கேது பெயர்ச்சியால் அற்புத யோகத்தை பெறப்போகும் யோக ராசிகள்.
Watching Eyes Art Channel.
வாக்கிய பஞ்சாங்கப்படி 2019 பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி ராகு பகவான் கடகத்திலிருந்து மிதுனத்திற்கும் கேது பகவான் மகரத்திலிருந்து தனுசு ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். திருக்கணிதப்படி 2019ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 7ஆம் தேதி ராகு பகவான் கடகத்திலிருந்து மிதுனத்திற்கும் கேது பகவான் மகரத்திலிருந்து தனுசு ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார்கள்.
Watching Eyes Art Channel.
வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணிதத்தின்படியும் ஒரே பலனைத்தான் நாம் பெறப்போகிறோம். ராகு கேது பெயர்ச்சியால் ராஜயோகத்தை பெறப்போகும் ராசிகள் எவை என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். அனைத்து கிரகங்களையும் விட ராகு மற்றும் கேது பகவான்களுக்கு மிக முக்கிய இடம் உண்டு.
Watching Eyes Art Channel.
இந்த ராகுவும் கேதுவும் 1.5 ஆண்டுகள் ஒரு ராசியிலிருந்து நற்பலன்களை தருவார்கள். ராகு பகவான் யோகாதிபதியாகவும் கேது பகவான் ஞானாதிபதியாகவும் செயல்படுவார்கள் என்கிறது ஜோதிடம். நவ கிரகங்களில் சர்ப்ப கிரகங்களாகவும் சாயா கிரகங்களாகவும் வர்ணிக்கப்படுபவர்கள் ராகுவும் கேதுவும். ராகுவுக்கும் கேதுவுக்கும் சொந்த வீடு இல்லை.
Watching Eyes Art Channel.
நவகிரகத்தில் உள்ள 7 கோள்களும் வலமிருந்து இடமாக சுற்றி வருவார்கள். ஆனால் ராகுவும் கேதுவும் இடமிருந்து வலமாக சுற்றுவார்கள். ராகு பகவான் கொடுத்து கெடுப்பவராகவும் கேது முதலில் கொடுத்துவிட்டு பிறகு கெடுப்பவராகவும் இருக்கிறார். வரப்போகும் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது இந்த ராசிக்காரர்களுக்கு அளவிட முடியாத அளவிற்கு செல்வத்தை அள்ளி கொடுக்க போகிறது. இதுவரை இருந்த தடைகள் அனைத்தும் விலகி ராஜயோகமான வாழ்வை பெறப்போவது எந்த ராசிக்காரர்கள் என்பதை பார்க்கலாம்.
Watching Eyes Art Channel.
மேஷம், கடகம், சிம்மம், துலாம், மகரம், கும்பம். 2019ஆம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சியானது இந்த 6 ராசிகளுக்கும் அமோகமான அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் ஆண்டாக அமையப் போகிறது. இதுவரை நோய் நொடிகளால் அவஸ்தைப்பட்டவர்கள் இனி பூரண உடல் நலம் பெறுவார்கள். குழந்தைகளின் கல்வி மந்த நிலையால் கவலைப்பட்ட பெற்றோர்கள் இனி குழந்தைகளின் கல்வி வளர்ச்சியால் சந்தோஷம் அடைவார்கள்.
Watching Eyes Art Channel.
தொழிலில் இருந்த தடைகள் விலகும், லாபம் அதிகரிக்கும். பார்க்கும் வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற நன்மைகள் படிப்படியாக கிடைக்கும். வாழ்வில் உயர்ந்த நிலையை அடையும் அமைப்பு உருவாகும். புதிய தொழில் தொடங்க தள்ளி போட்ட எண்ணம் இனி ஈடேறும்.
Watching Eyes Art Channel.
பணவரத்து அதிகரிக்கும்.
இதுவரை அசதி, சோம்பல் போன்றவற்றால் முடங்கி இருந்தவர்கள் இனி சுறுசுறுப்பாக காரியத்தில் இறங்கி விடுவார்கள். வாழ்வில் ஒரு பிடிப்பு இல்லாமல் இருந்தவர்களுக்கு புது நம்பிக்கை பிறக்கும். எந்த செயலையும் துணிவோடு ஆரம்பித்து வெற்றியடைவீர்கள். திருமணம் விரும்பிய இடத்தில் விருப்பம் போல் நிறைவேறும். விற்காத சொத்துக்கள் விற்கவும் விரும்பும் சொத்துக்களை வாங்கவும் நேரம் கூடி வரும் காலமாக இது அமையும்.
Watching AisHutte channel.
வாழ்க்கை தரம் உயரும். இதுவரை 100க்கும் 1000த்திற்கும் கஷ்டப்பட்ட சூழ்நிலை மாறும் காலம் இது. எதையும் சாதிக்கும் தன்னம்பிக்கையும் தைரியமும் வரும். நேர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும். கடனாக வாங்கிய தொகை திரும்பி செலுத்தி கடனை முழுவதுமாக அடைத்து முடிப்பீர்கள். வேலையில்லாமல் இருப்பவர்களுக்கு நல்ல நிறுவனத்திலும் அரசு வேலை கிடைக்கவும் வாய்ப்புள்ளது.
Watching AisHutte channel.
தேவையில்லாத மனக்குழப்பங்கள் மறைந்து தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். இந்த ராசிக்காரர்கள் வெளிநாடு செல்லும் யோகத்தையும் பெறுவார்கள். தொழில் லாபகரமாக இருக்கும். பிரிந்து வாழும் தம்பதியினர் கண்டிப்பாக இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பின் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக வாழ்வார்கள். கணவன் மனைவியிடையே உள்ள கருத்து வேறுபாடு மறைந்து மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். திருமண தடை நீங்கி சுபகாரியம் விரைவில் நடந்தேறும். நல்ல வரன் அமைந்து திருமணம் சீரும் சிறப்புமாக நடைபெறும்.
Watching AisHutte channel.
உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்பவர்கள் ராகு கேது பெயர்ச்சிக்கு பின் கண்டறியப்படுவார்கள். தொழிலும் உறவினர் வகையில் அவர்களை நீங்கள் கண்டறியும் சூழ்நிலையும் உருவாகும். படிக்கும் மாணவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக அமைந்து நன்கு படித்து தேர்ச்சி பெறுவார்கள். புதிய வாகனம், புதிய வீடு அல்லது மனை வாங்கும் யோகம் உண்டாகும். இந்த 6 ராசிக்காரர்களுக்கும் ராகு கேதுவின் அனுகிரகத்தால் ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு சிறந்த முறையில் நடைபெறும். முந்தைய காலங்களை விட இப்போது அதிகமாக ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும்.
Watching AisHutte channel.
இதனால் பல பல நன்மைகளை பெற்று பல விஷயங்களில் சாதித்துக் கொள்ளும் சூழ்நிலை உருவாகும். மொத்தத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. 12 ராசிகளுக்கும் விரிவாக ராகு கேது பெயர்ச்சி பலன்களை வரும் பதிவுகளில் பார்க்கலாம். மேலும் தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.